இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்த இவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல பார்த்ததே இல்லை. சென்ட்டுக்கு வெறும் 8000 ரூபா. சென்ட்டுக்கு வெறும் 8000 ரூபா. அது ரொம்ப காட்டுக்குள்ளெல்லாம் இல்லை. இங்கே பாருங்க, சுற்றி ஃபுல்லாக வீடு. எல்லாம் குடிசை வீடு நினைச்சிடாதீங்க, ஃபுல்லாக மாடி மாடி வீடுங்க. தள்ளி பாருங்க, அப்படி வாங்க. வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாம் கட்டி ரெடியாக இருக்கு. அந்த ஆட்டோ போகுது பாருங்க, மெயின் ரோட்டில் ஊருக்குள்ள ஆட்டோ போகுது. மெயின் ரோட்டில் பெரிய வீடு. இந்த லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில்ல இருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டில் சண்முகபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை ஒட்டுனாப்புல இருக்கு. அதாவது அந்த ஹைவே ரோட்டில் இருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரு. 1.5 கிலோமீட்டர் மேலே போனால் நீங்கள் வாங்க வேண்டாம், சரிங்களா? இந்த இடத்துக்கு வர்றான வழிப்பாதை, அந்த ரோட்டில் ஒரு வீடு தெரியுதுங்களா? அது பாருங்க, பெரிய வீடா, ஒரு பெரிய வீடு தெரியுதா? அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு 21 அடி பாதை. இந்த வேலிக்கும் இந்த கல்லுக்கும் 21 அடி பாதையா ஒரு 3.5 ஏக்கர் அளவான இடம். 3.5 ஏக்கர் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு நல்ல பாதை வசதி இருக்கு. பக்கத்திலே ஊர் இருக்கு. விவசாயம் இந்த பக்கத்தில் நடந்துகிட்டு இருக்கு. 21 அடி பாதை வசதி இருக்கு. இதுல நீங்க விவசாயம் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டா ஒரு சின்னதாக ஒரு லே அவுட் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை மொத்தமாக எடுத்து உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க பிரிச்சுனாலும் கொடுத்துக்கலாம். சாய்ஸ் உங்களது. நல்ல இடம். ஒரு ஏக்கரா வேணுமா? அதுவும் கூட தர தயாராக இருக்கும். ஆனால் மொத்தமாக தான் ஒரே டைமில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ஒரு ஏக்கர்னாலும் தர்றோம். இந்த இடத்தினுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ கொடுத்துற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. லொக்கேஷன், ப்ரைஸு, மற்ற விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்றோம். ஃபுல்லாக பாருங்கள், இங்கேருந்து அது வரைக்கும் இடம் எந்த கிராஸு ஜம்பிங் எதுவுமே கிடையாது. தெளிவாக இருக்குது. போர் போட்டிங்க எல்லாம் பண்ண தண்ணி வரும். அந்த பாருங்க வீடு இருக்குது பாருங்க, ஃபுல்லாக வீடு இருக்குது. வீட்டு மனை உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு கோழி பண்ணை, ஒரு கம்பெனியோட யார்டு, ஒரு பிஸ்னஸ்க்குள்ள குடோனு, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டலு, ஸ்வீட் பேக்கரி இது மாதிரி தான் வச்சுருக்கீங்க, அதுக்கு இங்கேருந்து ப்ராடக்ட் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது கரெக்டான இடம். வாய்ப்பாக இடம் யூஸ் பண்ணிக்கிடுங்க. நம்பர்.